என்னுடைய படிப்பு வேணாம்னு சொல்லி விட்டுட்டு வந்து காலை காலை கண்டதை விட்டுட்டு வந்தேன். ஒரு சின்ன பையன் விளையாட்டு பொருள் கேட்டால் வாங்கி கொடுப்பாங்களே, அதே மாதிரி கேட்டோன்னு எனக்கு மாடு வாங்கி கொடுத்தா. இவர் பேர் பத்ரா, இவர் பேர் காரி,
இவர் பேர் நாச்சி.
அவர் பேர் கருப்பு, இவர் பேர் கலவரம். கலவரம்ன்ற பேருக்கு கலவரம் கலவரம் பண்ணிட்டு தான் போவாப்புல.
கூட்டத்தை கண்டாவே அவருக்கு பிடிக்காது. கூட்டத்தை கண்டா கிளச்சி விட்டு தான் போவார் தவிர அங்கனக்குள்ள யாரையும் நிற்க விட மாட்டாப்புல.
வாழை பிடிச்ச இப்போ நல்லா அந்த மாதிரி கோவம் வரும். வாழை மட்டும் பிடிக்கக்கூடாது கிட்ட வந்து ரொம்ப இப்போ நானே என்னைய தூக்கி போட்டு குத்தேன், நானே வாழை பிடிக்கிறேன், என்னைய தூக்கி போட்டு குத்தான். அர்ஜுன் கோசக்குறிச்சிக்கு முதல்ல ஸ்டார்னா இதுதான் பத்ரா.
பத்ராவா? ம்.
ஆனால் வடமுறை வெயிட்டான் டீம் தான் போட்டிருக்காங்க மாட்டை. லாஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாட்டை பிடிக்கணும்னு சொல்லி பிடிச்சாங்க. கையெடுத்து இப்படி சாமியை கும்பிட்டு கையில் கையில் வச்சுட்டு இருந்தேன். என் தம்பிக்கு சாமி இறங்கிருச்சு. அவன் ஆட ஆடுது, அதுக்கு மேலே ஆடிச்சு. அவன் கத்த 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 ஓடி ஓடி பாஞ்சு எல்லா வித்தையும் உட்கார மாட்டேன். அன்னைக்கு தான் பத்திராமல் நம்பிக்கை வச்சு உட்காந்தேன், எப்படி ஆடுதுன்னு பார்க்கணுன்னே. அன்னைக்கு சாமி வந்து ஆட ஆடி நல்லா வெளியிடுச்சு. அது கொண்டே அவுத்தான் சாலூர் புன்னலையம்மை வாசலில் கொண்டே அவுத்தான். எந்த மாடுமே மொத மொத கொண்டே அவுத்தோன்னு சாலூர் புன்னலையம்மை வாசலில் அவருங்க, அந்த மண்ணில் அவருங்க. அது என்றைக்குமே அது ஸ்டார் தான். புன்னலையம்மை வாசலில் வந்து அவுத்து அதனுடைய மண்ணில் அவுத்து ரெண்டு மாடு ஸ்டாரில் இருக்குது. நல்ல நேமம்.
எந்தெந்த மாடு?
சாலூர் சாரி மதுக்குட்டி வெள்ளையனா மதுக்குட்டி குத்ரா கருப்போம். மஞ்சட்டுன்னு சொல்ல முத முத மஞ்சட்டு தெரியாத மாடை எதுவுமே மஞ்சட்டி கொண்டு போக மாட்டை முத மண்ணில் கொண்டு அவருங்க. அதை அந்த சாலூர் மண்ணில் புன்னலையம்மா வாசலில் அது என்றைக்குமே நேமு தான். பேர் டானு. அதை யாராச்சும் குத்துனாதான் வீட்டுக்கு வரும். இன்னும் குத்தலைனா யார் ரத்த காய் பார்த்தனா வீட்டுக்கு வரும் அப்படின்னா வரமாட்டாப்புல வீட்டுக்கு. ரெண்டு பேரும் வாங்கிட்டான். அது எந்த தண்ணியை குடிச்சா அதே தண்ணியை நானும் பக்கத்தில் ரெண்டு அள்ளி குடித்தேன். அந்த கம்மாய்க்கில் போய் இழுகிறையில் விடவே கூடாது. அன்றைக்கி அந்த காலை இழுகிறை விட்டுருந்தா அந்த மாட்டாங்க எடுத்துக்க முடியாது, இறந்துருக்கும். பிடிக்க முடியலையா என்னைக்கே யாராச்சும் போன சொல்லுவானே இந்த மாதிரி உங்கள் மாடுங்க வந்து நிற்கிது. என்றைக்கே ஒரு நாளைக்கு பிடிச்சி போடுவான். அதை அப்படியே விட்டுற போகிறது இல்லைல்ல, என்னைக்கா தான் வெளியேறிற மாடு. இழுகிற விட ரொம்ப தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாட்டை கண்டிப்பாக முயற்சி பண்ணி எப்படியாச்சும் மாட்டை ரெடி பண்ணி மாட்டை ஆட வைக்கணுன்றது ரொம்ப ஒரு இதாக இருந்தேன். மொதல் வடம் கட்ட மாடு வெளியேறிச்சு. ரெண்டாவது கட்ட ரெண்டாவது வடம் எங்கள் ஊரில் கட்டுறான், கண்டாங்கிப்பட்டில் கட்டுறான். அன்றைக்கி மாடு நல்ல டீம் போட்டு வெளியேறிச்சு. ராமநாதபுரத்து மாட்டை மாடு அன்ன போஸ்ட்டை வெளியேறிச்சு. அன்றைக்கி மாடை கொண்டு கயிறு வாங்கிட்டா டீம் அறிவிச்சுட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் விளையாட முடியாது அந்த மாட்டுன்னு சொல்லிட்டு சொல்லாத அளவுக்கு ஆடிடுச்சு. ரொம்ப தெளிவாக ஆடிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு பூவந்தி ஆடின ஒரு பத்து நாளாக கொஞ்சம் கட்டுறேன். அன்னைக்கு மாடு நல்லா ஸ்டாரில் வெளியேறிச்சு. ஜாம்பவான் பட்ட அறிவிச்சு வட்டை வாங்கின டீமில் வெளியேறிச்சு மக்களை கரிமாடு வெளியேறிச்சு.
ஆ.
அது ரொம்ப சந்தோஷம். முதல்ல நல்லா நேமில் இருந்த மாடு மறுபடியும் கண்டாயம்பில் கூட அன்னைக்கு ஒம்பது நிமிஷம் மாடு பிடி மாடு அழுதுட்டு வீட்டில் உட்காந்து மாடு கட்டி கிடந்த மாட்டை பற்றி போனாங்க. கட்டுப்பட்டி பால் பாண்டி எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு கஷ்டமாயிருச்சுன்னா பெரிய டீமில் போட்டான்ற உன மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்லாம் சொல்லிட்டாங்க, ஏன் பிராஸ் இது பண்ணுற வேணாம் பிரச்சனை இல்லை, மாடு ஆடு, மாட்டு மாட்டு மேலே நம்பிக்கை வைனாங்க, காலை மேலே நம்பிக்கை வை, மாடு ஆடும் நம்பிக்கை வச்சு அதே மாடு ஆடி வெளியேறிச்சு. மாடு நாங்களே எந்திரிச்சேன், கயிறு எடுத்துகிட்டு கயிறை போட போனால் மாடை ஓடி போய் கட்டிட்டான் அந்த பையன். அன்னைக்கு கட்டினா ஆனால் அது வரைக்கும் ஆடவே மாட்டேங்குது. இது வரைக்கும் இன்னமும் ஆடலை. ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆட மாட்டுது. ஒரு நிமிஷம் கயிறு வாங்கிட்டு வந்து உட்கார கூட நின்றுடும். இது வாழை பிடிச்சி பேசாமல் நின்றும். எதுவுமே பண்ணல. என்னன்றது தெரியல, குறைபாடு இருக்குது அதில், அதை கொஞ்சம் சரி பண்ணேன். ஒரு பொருள் ஆகாத பொருள் ஆக வைக்க நம்மளுடைய இது இது அண்ணன் ஒருத்தர் காரைக்குடி எம்சிடி சிவான்னு சொல்லி வெளிவரட்டில் நம்ம நேமானவர், பந்தய மாட்டில் நேமானவர். அண்ணன் ஒரு கிஃப்டாக கொடுத்தாப்புல கண்டா அந்த மாதிரி நாச்சியை பிடிச்சி போனால் பா எப்படி சொல்கிறது, நம்ம பால் மாட்டை பிடிச்சி போக பாருங்களே, அதோட ஸ்டைலெல்லாம் தெரியாது. பால் மாடுன்னே சொல்ல பொட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டை பிடிச்சி போகும்போது என்ன பிராஸ் பொட்டை மாட்டை பிடிச்சாங்க கொஞ்சம் பதட்ட அவ்வளோ ஆக்ரோஷமாக பாயாது. சும்மா அப்படியே தலையை அப்படி இழுத்துட்டு தான் பாயின்னா புதுசுன்னு பாஞ்சிடும். உரங்காமல் அந்த மாதிரி தான் பாஞ்சிங்களே. இங்கே பேரில் குத்திருச்சுனாவே மாடு விளையாட்டுன்றது நமக்கு தெரியும். கயிறு எடுத்து நம்ம தலையை தூக்கி நின்று பாஞ்சிருச்சு. சரி போதும் கிளம்ப வரும்போதே ஒரு விரட்டில் கிடக்காப்புல ஒரு விரட்டு தான் ஊற்றுறாங்க. இந்த துண்டு எங்கள் ஐயாவோட காலத்துலேருந்து இருக்குது. பெரும்பாலும் வெளிவிரட்டு மாடு தான் கட்டிட்டு வந்தோம். இப்போ வடத்த மாடு கட்டினோடனே வட மாடு கட்டுறதுக்கு மட்டும் துண்டு வச்சுக்கிட்டோம். சின்னால இருக்க முன்னியாருந்தே இருக்குது துண்டு. நான் பிறகு முன்னாடியே வச்சுருக்காங்க துண்டு வச்சுருக்காங்க. இது வடத்துக்கு போகிற மாட்டுக்கு மட்டும் எங்கள் ஐயாவும் எங்கள் அப்பாவும் நினச்சி கட்டிட்டு போவோம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். எல்லா வெளிவிரட்டு வடத்து மஞ்சட்டில் போனால் இந்த துண்டை கட்டு போவோம். அந்த ஊரில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கிட்டு வர மாட்டேன். வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மாதம் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், லவ் மேரேஜ் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு மூணு மாதம் சென்று ஒரு கஷ்டமான சூழ்நிலை மாட்டை வைக்க நிலைமை ஆச்சு, விற்றுட்டேன். காரி மாட்டை விற்றுட்டேன். முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்றுட்டேன் மாட்டேன். அதை ஒரு ஐயம்பிளானி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க தான் வடத்தில் கட்டி நல்லா ஃபேரு. கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் காண்டி மாட்டை விட்டுட்டேன், கொடுக்கலன்ட்டாப்புல. அப்புறம் தெரியல, இது ஒரு அவங்களுடைய காலகட்டத்தில் தெரியல தெரியும், அவங்க மாட்டை கொடுத்துட்டாங்க. மாட்டை கொடுக்கலான்னு இல்லைப்பா நான் கொடுக்கலப்பான்ட்டாரு. சரி சாமி பார்த்தேன், மாடு எடுக்கலாமா என்னன்ட்டு இந்த காரி மாட்டை போய் திருப்பி வாங்கலான்னு. அந்த நேரம் உன் வீட்டுக்கு உன் கட்டு தெரியும் மாடு வந்திருக்கணும்ன்றுச்சு. அன்றைக்கி நான் மாடு வைக்கிற மாடு அடிமாட்டுக்கு போகுது. அந்த மாடு அடிமாட்டுக்கு போகுது. நான் விலை மாடு வாங்கலாம் அடிமாட்டுக்கு போகுது. வேறு ஆள் நான் எண்பது ரூபாய் கேட்டோம்னு சொன்னான். நாற்பது ரூபாய் கேட்டு நாற்பத்தஞ்சு கேட்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரையும் கேட்டான். சரி மறுநாள் போயிட்டு எழுபது எழுபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் கேட்டாச்சு மாட்டை. ஐம்பது ரூபா கட்டி மாட்டை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு பத்து நாள் சென்று முப்பது ரூபா கட்டி வந்துச்சு.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. இன்னைக்கு மஞ்சுவரட்லையும் வட மஞ்சுவரட்லையும் ஸோ காளைகள் வச்சு கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டீம் கூட இருந்து இன்னைக்கு அவங்க பக்கத்துல இருந்து அந்த காளைகளை பத்தியும் ஸோ அவங்க டீமை பத்தியும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிவகங்கை மாவட்டம் வாக்குளத்துப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கோம். ஸோ வணக்கம்ண்ணா.
ம்
ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லிருங்க. ஹாய். எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு வாக்குளத்துப்பட்டி, ஸோ நம்ம மா ஊர் வந்து எந்த மாவட்டம் எந்த ஊருன்னு சொல்லிருங்க.
சிவகங்கை மாவட்டம் வாகுளத்துப்பட்டி
வாக்குளத்துப்பட்டியில முருகன் அழகு சுந்தரம் அப்படின்னு சொல்லி பேர்ல மஞ்சு விரட்டு வட மஞ்சு விரட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க.
அழகு சுந்தரம் வடமஞ்சள். ஆமாம்,
ஸோ எத்தனை வருஷமா இருக்கீங்க? இது யாரு ஆரம்பிச்சா? நீங்க ஆரம்பிச்சாலும் இல்லை உங்களுக்கு முன்னாடி?
எங்கள் ஐயா உள்ள தர எங்கள் ஐயா உள்ள காலத்துலேருந்து விளாண்டுட்ருக்கோம். ஐயா ஒரு ஆள் கட்டினாங்க. ஐயாவுக்கு அப்புறம் அப்பாவும் ஐயாவும் கட்டினாங்க. ஐயா இறந்துட்டாங்க. அப்புறம் அப்பாவும் ஒரே ஆள் கட்டினாங்க. அப்பாவுக்கு அப்புறம் நானும் அப்பா தம்பியை கட்டுறோம். அப்பா முன்னாடி சேர்ந்து கட்டினா அப்பா இறந்துட்டாங்க. இப்போ நானும் தம்பி கட்டிகிட்டு இருக்கோம்.
ஆ ஐயால இருந்து வட மஞ்சு விரட்டு தான் கட்டி.
இல்லை vadamanjuirattu ரெண்டு பண்ணுறோம். இங்கே நாங்கள் நானும் தம்பியும் தலையெடுத்து அப்பா முன்னேறி சேர்ந்து கட்டின வடத்தில். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து வடத்தில் மாடு கட்டினோம். அதுக்கு முன்னெல்லாம் வெளிவிரட்டு மாடு தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம். அதுதான் எல்லாம் இப்போ நேமில் இருந்துச்சு.
ஐயா இருக்கும் போதெல்லாம் எந்த காலம் இருந்துச்சு ஃபேமஸா?
ஃபேமஸ்ன்னு சொன்னால் அதெல்லாம் மாடு இன்னும் பனங்குடி, சிவகங்கை மாவட்டத்தில் பனங்குடி அந்த கிராமத்துக்கு நம்ம மாடு ஒரு மாடு நல்ல மாடு வாங்கி போயிட்டாங்க. அது நல்ல நேமில் இருந்துச்சு. அந்த மாடு வாங்கி போயிட்டாங்க, கிராமத்துக்கு வாங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா வச்சு கட்டியிருந்தாங்க. கட்டி அப்புறம் தடை பண்ணோன்னா தடை பண்ணிட்டாங்க. அப்பா கொஞ்சம் ஃபாரின் போனேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
முருகன் அழகு சுந்தரம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எந்த காளையை வச்சு ஆரம்பிக்கிறீங்க?
நம்ம காரிக்காலை வச்சு தான் அந்த காரியை அந்த காரி அந்த காரி என்ன நம்ம வீட்டில் கிடக்கு.
ரெண்டாவது. ஆ,
ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கிட்டு வரான். ஏழாவது மாதம் வாங்கிட்டு வர மாட்டேன்.
எங்க இருந்து?
திருவாரூர் பக்கத்தில் சமத்துவரம்னு சொல்லி அந்த ஊரில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கிட்டு வர மாட்டேன். வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மாதம் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன். லவ் மேரேஜ் பண்ணிட்டேன்.
ஆ
லவ் பண்ணி பண்ணி நாங்களும் வந்துட்டேன். நான் உடனே கூப்பிட்டு போன நாளைக்கு எங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. லவ் பண்ணி கல்யாணம் அதுமாரி பண்ணி வச்சுட்டாங்க. வீட்லேயே வச்சு கட்டி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் ஒரு மூணு மாதத்தை சென்று ஒரு கஷ்டமான சூழ்நிலை மாட்டை வைக்க நிலைமை ஆச்சு. விற்றுட்டேன். காரி மாட்டை விற்றுட்டேன். முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுட்டேன் மாட்டேன். நாமினி பெட்டிக்காரங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. மாட்டை போய் அங்கேயும் போய் விலை வச்சேன். கொஞ்சம் பெர்மிஷனை க அனுமதி கொடுக்க போகிறான்னு கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு. போய் மாட்டை விலை வச்சேன். அவங்க மாடு கொடுக்கலன்ட்டாங்க. நான் விட்டுட்டேன், அதோட விட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் திருவாதூர் ஐயம்பிள்ளானே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க தான் வடத்தில் கட்டி நல்லா பேர். நான் பழக்கூடம் போட்டு வச்சிருந்து எல்லாமே தெரியும். எல்லா இதுக்குமே வீரர் டீமுங்கெல்லாம் எல்லாமே தெரியுமா, நல்ல மாடு கிடக்குன்னு சொல்லி நான் என்னுடைய கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் காண்டி மாட்டை விட்டுட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழு நல்லா ஃபார்மில் இருக்குது. ஃபார்மில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபார்மில் ஆடிக்கிட்டு நான் போய் வேலை வச்சேன். அண்ணன்ட்ட கொடுக்கலன்ட்டாப்புல. அப்புறம் தெரியல, இது ஒரு அவருடைய காலகட்டத்தில் தெரியல தெரியும். அவங்க மாட்டை கொடுத்துட்டாங்க. அப்படின்னா அவர்கிட்டையும் போயிட்டு மாடை நாட்டுரசம் கொட்டில் மாடு ஆடுது. நான் நம்ம மாடு இன்னொரு மாடு பக்கத்தில் வேறு மாடு கொண்டு போயிருந்தேன். நம்ம மாடு தான் பண்ணிட்ட கொடுக்கல, இல்லைப்பா நான் கொடுக்கலப்பான்ட்டாரு. சரி சாமி பார்த்தேன், மாடு எடுக்கலாமா என்னன்ட்டு இந்த காரி மாட்டை போய் திருப்பி வாங்கலான்னு. அந்த நேரம் உன் வீட்டுக்கு உன் கட்டு தெரியும் மாடு வந்திருக்கணும்ன்றுச்சு. கீழே பங்குல ஒரு மாடு பார்க்க வந்திருக்கா. அந்த மாடு பார்க்க வந்த இடத்துல எனக்கு இளைய பையன் தம்பி மாமாட்ட காரியை கொடுத்துருவோண்ணா வந்து பாருங்கண்ணாப்புல. உடனே போயிட்டு போய் ஓப்பனாக சொன்னேன். நாற்பது ரூபாய்க்கு தான் மாட்டை கேட்டேன் அன்னைக்கு சுத்தல. அன்னைக்கு நான் மாடு வைக்கிற மாடு அடிமாட்டுக்கு போகுது. அந்த மாடு அடிமாட்டுக்கு போகுது.
ஆ
நான் விலை மாடு வாங்கலாம் அடிமாட்டுக்கு போகுது. வேறு ஆள் நான் எண்பது ரூபாய் கேட்டோம்னு சொன்னான். நாற்பது ரூபாய் கேட்டு நாற்பத்தஞ்சு கேட்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரையும் கேட்டான். சரி மறுநாள் போயிட்டு எழுபது எழுபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் கேட்டாச்சு மாட்டை. தம்பி யதார்த்தமாக அங்கே தான் வேலை பார்க்குறான் இடையமலூரில் வேலை பார்க்குறவன். அவன் வந்து திருவாரூரில் தண்ணியெல்லாம் எடுப்பான், ஃபில்ட்ரு தண்ணி எடுக்க போவான். அங்கே போகும்போது போய் மாட்டை பார்த்துட்டு பணத்தை எடுத்து கொண்டு அட்வான்ஸ் போட போயிட்டான். அட்வான்ஸ் ஆயிரரூவா கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் அடிச்சா, என்ன தம்பி எண்பது ரூபாய்க்கு உன் தம்பி வந்து அட்வான்ஸ் கொடுக்குறாப்புல, நான் என்ன நீ சின்ன பிள்ளை இருக்காப்புல அந்த பையன் நீங்கள் என்னென்ன அப்புறம் நல்லா ஒன்றும் பிரச்சனை வாங்கிக்கோங்க, ஆயிரம் அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை நான் வந்து அமௌண்ட்டு கொடுத்துறேன். அப்போ நான் ஒரு ஐயாயிரரூவா உடனே போய் அக்கௌ அக்கௌண்ட்டில் இருந்து எடுத்து கொண்டு கொடுத்துட்டு மாடை ஒரு ஐம்பது ரூபா கட்டி மாட்டை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு பத்து நாள் சென்று முப்பது ரூபா கட்டி வந்துச்சு. மொத மொத ஐயம்புல அண்ணன் மாடு பார்த்த ஒரு அண்ணன் தான் குமாரண்ணன் இறந்துட்டாப்புல. குதிரை குமார்னு சொல்லுவாங்க. நல்ல மாடு கட்டினாப்புல. அவங்க மாடு அவர் தான் அண்ணன் தான் பராமரிச்சு வந்தாப்புல. அவர் தான் நம்மளை வளர்த்து விட்டோன்னு சொன்னால் குமாரண்ணன் தான். அவர் சித்து தெய்வமாக போட்டாப்புல அவர் தான் நம்மளை வளர்த்து விட்டாப்புல இடத்துல. அவர் தான் முதல் பாக்கு எடுத்து கொடுத்தாப்புலன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பனையூர்னு சொல்லி கீழே பனையூர்னு சொல்லி நாங்கள் நினச்சி பார்க்கல மாடு ஆடு மாடுற எங்களுக்கு தெரியலை. மொதல் வடம் கட்டின மாடு வெளியேறிச்சு. ரெண்டாவது கட்ட ரெண்டாவது வடம் எங்கள் ஊரில் கட்டுறான், கண்டாங்கிப்பட்டில் கட்டுறான். அன்றைக்கி மாடு நல்ல டீம் போட்டு வெளியேறிச்சு. அப்புறம் புதுக்கோட்டை அது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போகுது. ராமநாதபுரத்துக்கு மாட்டை மாடு அன்ன போஸ்ட்டை வெளியேறிச்சு. அன்றைக்கி மாடை கொண்டு கயிறு வாங்கிட்டா டீம் அறிவிச்சுட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் விளையாட முடியாது அந்த மாட்டுன்னு சொல்லிட்டு. அதோட நாலாவது வடை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரவியமங்கலம் ஆடுது. மேட்டுப்பட்டி பால்பாண்டியன் கோயிலுக்கு விட்டாங்க. மாடு மாடு எனக்கு தெரியும், மாடு கற்றுக் கொடுக்குறது அப்படின்னா நான் வடத்துக்கு போனால் என் சாமி பார்த்தா மாடு ஏற்றுவேன். நாளைக்கு மடத்துக்கு போனால் நீங்கள் எங்கள் கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு சாமி பார்ப்பேன் என்னென்னு. அன்றைக்கி சாமி பார்த்தோன்னு சொல்லிட்டாப்புல, தம்பி மாடு வாய்ப்பு கம்மின்ட்டு குறைச்சிட்டு வாய்ப்பு இல்லைன்ட்டாப்புல. எனக்கு தெரியும் மாடை கட்டுக்கணும். அவங்களுமே ரொம்ப கடுமையாக தான் மாட்டை கட்டினா, முட்டித்த மாட்டை கட்டினா. இருபத்தஞ்சி நிமிஷம்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஆடினோம்னா இருபத்தஞ்சி நிமிஷம். அதில் லாஸ்ட்டு இருபத்தி மூணு ஆடிடுச்சு, லாஸ்ட் ரெண்டு நிமிஷம் உள்ளே முட்டித்தே கட்டினாங்க மாடு, புடி மாடு. அப்புறம் மஞ்சம்பட்டி நம்ம இதுக்கிட்ட மதுரை மாவட்டம் தான், சத்திரப்பட்டிக்கிட்ட இருக்க மஞ்சம்பட்டியில் அங்கே போய் கட்டினான். அங்கே கட்டினா லாஸ்ட் ஒம்பது நிமிஷம் தான் மாடு ஆடிச்சு. அன்றைக்கி ஆடலை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் நின்றுச்சு, அதை ஒன்றும் பாட்டிட்ட மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடு ரெடி பண்ணல. திடீர்னு எங்கள் ஊர் எங்கள் ஊர் கண்டாயம்பட்டிலே மாடு ஆடுது. முதல்ல நல்லா நேமில் இருந்த மாடு மறுபடியும் கண்டாயம்பட்டில் கூட அன்னைக்கு ஒம்பது நிமிஷம் மாடு புடி மாடு அழுதுட்டு வீட்டில் உட்காந்து மாடு கட்டி கிடந்த மாட்டை பற்றி கொண்டாந்து அழுதுட்டு உட்காந்து மாட்டுக்கிட்ட எப்படியாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாட்டை கண்டிப்பாக முயற்சி பண்ணி எப்படியாச்சும் மாட்டை ரெடி பண்ணி மாட்டை ஆட வைக்கணுன்றது ரொம்ப ஒரு இதாக இருந்தேன். மாடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிறந்து ரெண்டாயிரத்தி இருபது முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபதுல கொரோனா வந்தது. அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க, மஞ்சட்டில் எதுவுமே நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பூவந்தி வடம் இருபத்தொன்று வடம்னா நானாகவே ஃபோன் நம்பர் பார்த்து அவங்கள்ட்ட வலிக்கு நானாக ஃபோன் அடித்து கேட்டேன். என்ன என்னன்னு வீடியோ கேட்டால் மாடை வந்து பார்த்தா சரின்னு வச்சுட்டு போயிட்டாங்க வீட்டில் பார்க்க. அன்னைக்கு சொல்லாத அளவுக்கு ஆடிடுச்சு, ரொம்ப தெளிவாக ஆடிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாவது வடம் கட்டுறான், புத்தூர் கட்டுறான். ரா ஆனந்தூர் பக்கத்தில், ராமநாதபுரம் மாவட்டம் ஆனந்தூர் பக்கத்தில் புத்தூரில் கட்டுறான். அன்னைக்கும் நினச்சி பார்க்கல, ஒரு பூவந்தி ஆடின ஒரு பத்து நாளாக கொஞ்சம் கட்டுறான். அன்னைக்கும் மாடு நல்லா ஸ்டாரில் வெளியேறிடுச்சு. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிஞ்சிச்சு. ரெண்டில் கட்டினான். மூவலூர் கடை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூவலூர் கட்டுறான் ராமநாதபுரம் மாவட்டத்தில். நான் அன்னைக்கு வந்து நல்ல ஜாம்பவான் பட்ட அறிவிச்ச பட்டை வாங்கின டீமில் வெளியேறிச்ச மக்களை கரிமாடு வெளியேறிச்சு.
ஆ அன்னைக்கு எப்படி இருந்துச்சு விளையாட்டு?
அது ரொம்ப சந்தோஷம். இல்லை நல்ல விளையாட்டு.
எப்படி விளையாடுவார் இவர் அப்பெல்லாம்? அந்த
அப்படின்னா வாழை பிடிச்ச இப்போ நல்லா அந்த மாதிரி கோவம் வரும். வாழை மட்டும் பிடிக்கக்கூடாது கிட்ட வந்து ரொம்ப இப்போ நானே என்னைய தூக்கி போட்டு குத்தேன், நானே வாழை பிடிக்கிறேன், என்னைய தூக்கி போட்டு குத்தேன், அந்த மாதிரி மாடு. நான் என்ன பண்ணேன், மா சாயங்காலம் பிடிச்சி கொண்டு வீட்டில் பண்ணி கட்டிட்டு நானே வாழை பிடிச்சிருப்பேன், தூக்கி போட்டு பாயன் என்னையும் பாயன் நல்லா அந்த மாதிரி வரும் கோவம். அப்புறம் லோக்கல் டீம் தான் அடுத்தடுத்து லோக்கல் டீமில்
ஜாம்பவான் பட்டம் வாங்கின வீரர்கள்கிட்ட வெளியாகினாங்கன்னு சொல்லல. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி ஆட்டம் காமிச்சாரு? இந்த
நல்லா ஆட்டம், நல்லா விரட்டி விரட்டி பாஞ்சிச்சு. நல்ல அன்றைக்கி நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை மாடு வெளியேறும்ட்டு. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் மாடு கட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆயிடுச்சு. சின்னவன்டா அண்ணே இந்த சோளம்பட்டி தங்க டீமில் விளையாட பாலா நாட்ராஸ் மாடு பாலா அவர் தான் நம்மளுக்கு எப்பயுமே பாக்கு கொடுப்பாப்புல. அவர் மூலியமாக அந்த பாக்கு கொடுத்து மாடு போட்டிருந்தா எனக்கு கஷ்டமாயிருச்சுன்னா பெரிய டீமில் போட்டான்ற ஒன்று மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்லாம் சொல்லிட்டாங்க, ஏன் பிராஸ் இது பண்ணுற, வேணாம் பிரச்சனை இல்லை, மாடு ஆடு, மாட்டு மாட்டு மேலே நம்பிக்கை வைனாங்க, காலை மேலே நம்பிக்கை வை, மாடு ஆடும் நம்பிக்கை வச்சு அதே மாடு ஆடி வெளியேறிச்சு. நான் எப்படின்னா க காரி மாடு வடத்தில் கயிறு வாங்கியாச்சு நான் உள்ளே நிற்கவே மாட்டேன். வெளில அப்படியே மைண்டு கொஞ்சம் இதாக மாதிரி வெளில போய் வெளியேறிடுவேன். அன்னைக்கு அன்னைக்கு அதே மாதிரி நினச்ச மாதிரி வெளியேறிச்சு. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாவது வடம் கட்ட புதுக்கோட்டை மாவட்டத்திலலாம் பேர் நல்ல ஊர், வாயில் சரியாக தெரிய மாட்டேன் ஊர். அந்த ஊரில் கட்டுறான். லோக்கல் மேலே ஓடி போய் கட்டிவிட்டாங்க மாட்டேன். நல்லா ஆடிக்கிட்டு இருந்த மாடு குடுக்குன்னு ஓடி போய் கட்டிட்டான். என்ன சைக்கிள் ஓடி போய் கட்டான்னு தெரியல. அப்புறம் மூணாவது மாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கட்டினான். அது என்ன ஆச்சுன்னா அதுவும் லோக்கல் டீம் தான். அதுவும் மாடு புடி மாடு. அவனு பாட்டியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆடுது. ரெண்டாயிரத்தி ஒன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் கட்டுறான். இருபது நிமிஷம் இடத்துல போய் கட்டிட்டு மாடு தெரியாமல் போய் கட்டிட்டேன். இருபது நிமிஷம் மாடை கட்டியாச்சு. லாஸ்ட் முப்பது செகண்டு மாடு அங்கே எந்திரிச்சேன். கயிறு எடுத்துகிட்டு கயிறை போட போகிறான். மாடை ஓடி போய் கட்டிட்டான் அந்த பையன். அன்னைக்கு கட்டினா ஆனால் அது வரைக்கும் ஆடவே மாட்டேங்குது. இது வரைக்கும் இன்னும் ஆடலை. ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆட மாட்டுது. ஒரு நிமிஷம் கயிறு வாங்கிட்டு வந்து உட்கார கூட நின்றுடும். இது வாழை பிடிச்சி பேசாமல் நின்றும். எதுவுமே பண்ணல. அது என்னன்றது தெரியல, குறைபாடு இருக்குது அதில். அதை கொஞ்சம் சரி பண்ணேன். அப்புறம் வெளிவரட்டு நாச்சி
ஆ பட் இருந்தாலுமே வந்துட்டு இப்போ vadamanjuirattuல வந்துட்டு வீரர்கள்லாம் இப்போ ஈஸியாக வந்துட்டு பிடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு நம்ம பிடிக்கிறாங்களோ இப்படிலாம் அவுத்துட்டே இருக்கலாம். என்ன வரும்? ம்
முயற்சி விடலை விடலை முயற்சி விடலை. அந்த மாடை சரின்ட்டு நிப்பாட்டியாச்சு நிப்பாட்டியாச்சு. அப்புறம் அடுத்து நாச்சி வெளிவரட்டு வெளிவரட்டு நாச்சி வந்து நம்ம நம்மளுக்கு நம்ம அண்ணன் ஒருத்தர் காரைக்குடி எம்சிடி சிவான்னு சொல்லி வெளிவரட்டில் நம்ம நேமானவர், பந்தய மாட்டில் நேமானவர். அண்ணன் ஒரு கிஃப்டாக கொடுத்தாப்புல கண்டா அந்த மாதிரி நாச்சியை கண்டிலேருந்து கொடுத்தாப்புல வாங்கி வச்சுருந்தேன். அது நாங்கள் வந்து எங்கள் அப்பா சொன்னால் அதை காயடிச்சிட்டு மாட்டை பந்தய மாடு ஓட்ட முடியாரு. இல்லைப்பா சரி நான் எனக்கு மாடை உழுவுன்னு சொல்லியிருந்தானே நான் வேணாப்பான்ட்டேன். சாலூர் மஞ்சட்டில் கொண்டே அவுத்தான். சாலூர் புன்னலையம்மை வாசலில் கொண்டே அவுத்தான். எந்த மாடுமே மொத மொத கொண்டே அவுத்தோம்னா சாலூர் புன்னலையம்மை வாசலில் அவருங்க, அந்த மண்ணில் அவருங்க. அது என்றைக்குமே அது ஸ்டார் தான் உண்மையில்.
உண்மையிலேவா?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மாடு ஸ்டாரில் இருக்குது. இப்போ அது வெளிவரட்டு மாடு அந்த அந்த அது புன்னலையம்மை வாசலில் வந்து அவுத்து அதனுடைய மண்ணில் அவுத்து ரெண்டு மாடு ஸ்டாரில் இருக்குது. நல்ல நேமம்.
எந்தெந்த மாடு?
சாலூர் சாரி மதுக்குட்டி வெள்ளையனா மதுக்குட்டி குத்ரா கருப்பம் அது மண்ணில் வந்து அவுத்து நல்ல ஸ்டார், நல்ல நேமு எனக்கு தெரிஞ்சு. மற்ற மாடை பண்ணதில் அது ரெண்டு நல்ல நேமில் இருக்குது.
பாருங்க, சொல்லும் போது அப்படியே பயங்கரமா எனக்கு புல்லரிக்குது.
எனக்கு ஸ்டே அது என்ன மரத்தில் அது தெய்வமானதில் அந்த முத வட இதில் கொண்டே அவுத்தான் நல்ல நேமும் நம்மளுக்கு நல்லா பேர் வாங்கி கொடுக்கு.
எதனால அந்த இடம்?
கட்டினா கழட்டி தூக்கி எறிஞ்சிடும் சாலூர்.
சாலூருன்ற ஒரு ஊரா?
சார் நல்ல ஃபேமஸ் மஞ்சட்டு, நல்ல இடம். இப்போ ரெண்டு வருஷமாக நடக்காமல் போயிடுச்சு அந்த மஞ்சட்டு. எனக்கே ஃபஸ்ட்டு நானே ஃபோன் அடிச்சு கேட்பேன், நீங்கள் இல்லைன்னா கிராமத்துக்கார இல்லைன்னா விடுங்க, இப்போ நாங்களே மாடை கொண்டு வந்து அவுத்துட்றோம், நாங்கள் டீமை கூப்பிட்டு வந்து நாங்களே அவுத்துறோம்னா.
அதாவது புதுக்காலை வாங்கி அந்த மஞ்சோட்டில் மொதல் ஆரம்பிச்சா.
மஞ்சட்டுன்னு சொல்ல முத முத மஞ்சட்டு தெரியாத மாடை எதுவுமே மஞ்சட்டு கொண்டு போகாத மாடை முத மண்ணில் கொண்டு அவருங்க. அதை அந்த சாலூர் மண்ணில் புன்னலை வாசலில் அது என்றைக்குமே நேமு தான் நல்ல ஃபேமஸ்.
ஸோ அதனால அந்த ஊர் ஃபேமஸ்.
எனக்கு வந்து நாச்சியை முத முத அந்த ஊரில் அவுத்தேன், நல்ல நேமு. அதே மாதிரி ஒரு ஆள் சொல்லுச்சு, அது சொன்ன அந்த அந்த மண்ணில் அவுத்தான்னா அதே மாதிரி ரெண்டு மாடு அவங்க சொன்ன மாதிரி அந்த மாடை முத முத அந்த ஊரில் அவுத்து நல்ல நேமில் இருக்குது.
என்ன
ரெண்டு மாடுமே மது வெட்டி வெள்ளையும் அந்த குத்ரா கருப்பாவும் நல்ல நேமில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மொதல் அவுக்குறீங்க? நாச்சி எப்படி விளையாண்டாரு மொத காலத்துல?
முதல் காலத்துல என்ன பிடிச்சி போனால் பா எப்படி சொல்கிறது, நம்ம பால் மாட்டை பிடிச்சி போக பாருங்களே, அதோட ஸ்டைலெல்லாம் தெரியாது. பால் மாடுன்னு சொல்ல பொட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டை பிடிச்சி போகும்போது என்ன பிராஸ் பொட்டை மாட்டை பிடிச்சாங்க. இங்கேருந்து பிடிச்சி பேச வேகமாக வந்துச்சு, பேசாமல் தான் என் கூடயே வந்துச்சு. அங்கே போனால் சாலூர் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஜூஸ் குடிச்சா ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு கயிறை பிடிச்சி மூக்கை குடிக்கிட்டு வந்துருச்சு. ஆ என்ன மாடு கிரௌண்டுக்கு போவோம் பொட்டலுக்கே போல மாடுங்கன்னு கயிறு வாங்கிட்டு போயிடுச்சேன்ட்டு மறுபடியும் ஒரு அக்கா சொல்லி நம்ம தெரிஞ்ச அக்காண்டா இருந்தாலும் அக்கா அந்த மாதிரி கொம்பில் கயிறை போடுவாங்க, கொம்பில் கயிறை போட்டு அங்கே மூக்கனை கொடுத்து நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் வந்து வந்து வந்திருந்தாப்புல. கன்னிமாரிப்பட்டி செந்தில்னு சொல்லி ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தான், அந்த பையன் வந்திருந்தாப்புல. அந்த ரெண்டு பேரும் தான் கயிறை போட்டு பிடிச்சிட்டு போனான். ரெண்டு பேரும் தான் அவுத்தான். அந்த பையன் நான் தான் அவுத்தான்.
கயிறு எடுத்தோடனே தலையை தூக்கிட்டு இப்படி பார்த்துட்டு ஒரு ஆள் போய் பாஞ்சிருச்சு. சரி மாடு போய் மாடு எடுத்துக்கிறோன்ற அப்பாட்ட சொல்லிட்டேன். கையில் அடிக்க வேணாம், பந்தயத்தில் வேணாம், வெளியூரட்டுக்கு எடுத்துக்கிறப்பா மாடு மாடு போட்டுருன்ட்டு நல்லா உழவு கொட்டினான். கடை சேர் வரைக்கும் உழவு கொட்டினான். அப்புறம் கடை சேர்ந்ததுக்கப்புறம் மாட்டு நிப்பாட்டிட்டான். நம்மளை பாயிற மாதிரி ஒரு மாதிரியே பாஞ்சிருச்சு, அதை நிப்பாட்டியாச்சு.
ஆ.
அவன்
என்னென்ன மஞ்சு வரட்டுக்கெல்லாம் அவருக்கு நாச்சி நிறைய மஞ்சு வரட்டுக்கு போயிருக்காரு.
போயிருக்கு போயிருக்கேன். அப்புறம்
மஞ்சு வரட்டுனாவே நாச்சி எப்படி விளையாடுவார் அவர் ஸ்டைல்?
எப்படின்னா கொஞ்சம் பதட்ட அவ்வளோ ஆக்ரோஷமாக பாயாது. சும்மா அப்படி தலையை அப்படி இழுத்துட்டு தான் பாயுன்னா புதுசுன்னு பாஞ்சிவிடும். உறங்காமல் அந்த மாதிரி தான் பாஞ்சிங்களே. உட்காந்துக்கு இந்த அளவில் தான் நிற்கிது ஆள். இந்த அளவு மாடு நின்று சென்ற அன்னைக்கு போய் கரெக்டாக கொம்பை பிடிச்ச கொம்பில் குத்தன குத்தி கெரிஞ்சிட்டு போய் சொல்ல திரும்பி வந்துருச்சு. அதில் எங்கள் என்னன்னா அந்த மாண்டை எங்கள் பசங்க வந்து அதில் மாட்டில் போகும்போது ஒழுங்காக போனேன். முதல்ல எங்கள் பையில தான் குத்தம். எங்கள் வித புயலில் குத்தி கண்டர மாதத்தில் குத்திருச்சு. அன்னைக்கு உறங்காம்பட்டில் ஒரு பையில பாஞ்சு விடுச்சு. வளையூரில் அது அரளிப்பறலையும் பாஞ்சிருச்சு. முதல்ல எங்கள் பையில குத்திருச்சுனாவே மாடு விளையாட்டுன்றது நமக்கு தெரியும். எங்கள் ஊருக்கார பசங்க எங்கள் டீமில் வரேன் யாராவது வராங்க கொஞ்சம் போச்சு விடும். நான் அப்படின்னு சொல்லி ரோப்பெல்லாம் கொண்டு தள்ளி போயிருங்கடா, நாங்கள் நிப்பாட்டி வச்சாப்போம். இப்போ நான் போயிட்டேன்னா நிப்பாட்டி வச்சா ஊற்றுருவேன். தம்பி நான் வண்டியில் வச்சா ஊற்று விட்ருவேன். நான் அப்படின்னா சக்குடி வாடிக்கு ஒரு காலை ஏற்றிட்டு போயிட்டேன். நம்ம மாடு ஏற்றி போல வேறு வேறு மாடு ஏற்றிட்டு போன சொல்லி ஏற்றிட்டு போயிட்டு வண்டியில் வச்சா ஊற்றுருப்பான் போல. சும்மா ரவுண்ட் ரவுண்டாக போட்டு போய் நின்றுச்சு, கயிறை போட்டு ஏற்றிட்டு வந்துட்டாங்க. உறங்காம்பட்டி விளையாண்டுச்சு. அதாவது எப்படின்னா அந்த கலவரம் நிற்கிறாப்லையே, கலவரம் உயர நேரத்தில் மாடை விட்டு பார்த்துருவான். முடிஞ்சால் கட்டி பாருண்டு. இது மாடு அடக்கமான மாடு. நம்ம எந்த இதில் அதை வெளியேற்றினா அந்த அளவுக்கு வெளியேற்றி கொண்டாடணுக்காண்டி கட்டினால ரெண்டு ரெண்டு வாடியில் கட்டி ரெண்டு வடத்தில் ரெண்டு வெளிவரத்தில் கட்டியிருந்தாக கட்டினா கழட்டி தூக்கி எறிஞ்சிரும். அது தெரிஞ்சுக்கிட்டான். கட்டினா நிற்க கொண்டே கலவரம் வந்து முதல் கலா ரெண்டு வாடியை விற்றுருக்காங்க.
கலவரம்
கலவரம்ன்றது நான் யதார்த்தமாக அந்த மாட்டுக்கு பேர் வச்சேன். நம்ம அப்படின்னா எங்கள் வெளிநாட்டில் வெள்ளடியார் கோவில்ன்றது நல்ல ஃபேமஸ் மஞ்சிரட்டு. சரி அதோடைய மண்ணில் கொண்டு அவுக்கணும் கண்டு கொண்டு கவுத்தேன். பேர் சும்மா நான் யதார்த்தமாக கலவரம்னு வச்சுட்டு போனேன். பத்ரா இது எப்படி இது சரியான நேமு, நல்ல ஸ்டார் மாடு. வடத்து மாடு பாசாங்கிற பழனி சொன்ன நல்ல நேமில் இருந்துச்சு மாடு. நினச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லா ஜாம்பவான் பட்டாருச்சு. கோசக்குறிச்சிக்கு முதல்ல ஸ்டார்னால் இதுதான் பத்ரா.
பத்ராவா? ம்.
பத்ரான்னு நான் தான் பேர் வச்சதுக்கு பேர். அவங்க வீட்டிலே கிடந்துச்சு. நல்லா நீங்கள் நல்ல நான் இந்த மாடு அவங்க ஊரில் நினைச்சு ரெண்டு ரெண்டு வடம் தான் வெளியே இருக்குது. ஆனால் வடம் பூரா வெயிட்டான டீம் தான் போட்டிருக்காங்க அந்த மாட்டை. லாஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாட்டை பிடிக்கணும்னு சொல்லி பிடிச்சாங்க. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆனா இவர் எப்படி விளையாடுவார் இவரு?
அதெல்லாம் அந்த பழைய ஆட்டத்துக்கு மேலே அன்றைக்கி ஆடின ஆட்டெல்லாம் புத்தூர்லால சரியான ஆட்டம் ஆடிச்சு. அந்த மாதிரி அவட்டே விளை அவளே ஆச்சிருப்பா. எங்கிட்ட இந்த மாதிரி விளையாடவே இல்லை. லெவல் சொன்னாங்க மாடை ஏன் ஏற்றிட்டு போனாச்சும்லாம் கேட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்துட்டாவே ஒரு பொருள் ஆகாத பொருள் ஆக வைக்க நம்மளுடைய இது. இதுவுமே அவங்க வீட்டில் ஆகலைன்னு சொல்லி பாட்டி வச்சிருந்தாங்க. மாடை கற்றுக் கொடுக்குது. வாழை பிடிச்சிட்டா நடுவடம் வாழை வந்து உள்ளே கொடுத்துட்டு நின்றுட்டா மாடு வந்து மாடு ரெடி பண்ணி மாடெல்லாம் முடியலை நின்றுச்சுன்னு சொல்லலாம். இந்த மாட்டில் ஒரு கொஞ்சம் குறை இருந்துச்சு. தலையை உள்ளே திருப்பி வச்சு வடத்தை வடத்துக்கு வெளியில் வந்து வாழை கொடுத்துட்டு பேச திரும்பி நின்று கட்ட விட்டுச்சுன்னா மாட்டில் வேறு குறை இருக்குன்னு தெரியும். முதல் வடத்தில் டேரெக்டாக அப்படி சுமந்து என்னை பார்க்கறதுடா பார்க்குறத நம்ம அன்னை மூலயமா உங்களுக்கு தெரியும். தாமரை இப்படி மதன் தெரியுமா, பிஆர்சி டிரைவர் உங்களெல்லாம் பார்த்தோம்னு சொல்லுவாப்புல.
Okay okay.
அவர் மூலியம் அந்த பாக்கு அந்த பாக்கு மாடு அப்படின்னா காரி மாடு என்ன கட்டுறது, காரி மாடுனா தெரியும். கொஞ்சம் மாடு ஆடலைன்னு எனக்கு மனசு கஷ்டமாக காரி மாடு எப்படி கட்டுறதுண்டு வந்து எனக்கு லாடம் கூட போடல பத்ராவுக்கு. அன்னைக்கு திடீர்னுட்டு சரின்ட்டு அப்புறம் சுமதி நான் வந்துட்டா வந்துட்டு ஒரு மாடு போய் பார்த்தா அவர் போய் மாடு இல்லை பிராசு மாடு நல்ல மாடு தான், கொஞ்சம் கொண்டாதான் அதிகம் பண்ணிட்டாப்புல. சரிண்ணே பார்த்து என்ன பிராசு நாளைக்கு நான் இல்லைண்ணா பாசாங்கரை ஏற்றிட்டு வரேன்ட்டேன். ஒன்றும் பிரச்சனை ஏற்றிட்டு வரேன் போய் அவுத்தான். நம்பிக்கை ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் நம்பிக்கை வச்சுருந்தான். அது ஐம்பது நூறு பர்சன்ட் தான் நம்புற மாதிரி ஆடிடுச்சு. அது நல்ல டீமு. அந்த மாடு வெளியேறின டீமில் வெளியேறினதுக்கப்புறம் சொல்கிறேன் நல்ல டீம்னு சொல்லி எனக்கே தெரியும். நிறையா பேர் ஃபோன் அடிச்சா டீம் பேர்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு சங்கடம். அது ஒரு மாதிரியா நம்ம ஒரு டீமை போய் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கு. நம்ம டீம் பேர்லாம் சொல்லக்கூடாது, தப்பு. அதுக்கப்புறம் நிறையா பேர் எனக்கு அவங்க சொல்லி எனக்கு நல்ல டீம்ன்றது எனக்கு தெரியும். நிறையா பேர் நம்ம அதே மாதிரி காரி மாடு வெளியேனாலும் கேட்பாங்க, என்ன பிராஸ் டீம் நல்ல டீம் அந்த மாதிரி டீமில் வெளியே இருக்குன்னு. அதுக்கப்புறம் இந்த பத்து ரூபா எடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ அம்மன்பட்டி, விருதுநகர் மாவட்டம் அம்மன்பட்டிக்கு வந்து வைக்க வந்தால் அன்றைக்கி உறங்காம்பட்டி காலை எடுத்துகிட்டு போயிட்டேன். அன்றைக்கி வந்துட்டு போயிட்டா ஃபோனோட சொல்லியிருக்க வரவன்ருக்கா இல்லைன்னா இல்லைன்னா பார்த்துக்கோன்னு சொல்லி.
ம்.
இந்த துண்டு எங்கள் ஐயா உள்ள காலத்துலேருந்து இருக்குது. பெரும்பாலும் வெளிவிரட்டு மாடு தான் கட்டிட்டு வந்தோம். இப்போ வடத்த மாடு கட்டினோடனே வடமாடு கட்டுறதுக்கு மட்டும் இந்த துண்டு வச்சுக்கிட்டோம். எல்லா வடத்துக்கு போகிற எல்லா வடத்துக்கு போகிற அன்றைக்கி கூட நான் துண்டை கட்டி
இந்த துண்டு எத்தனை வருஷமா இருக்கு உங்ககிட்ட?
அது சொல்கிறேன் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இருக்குது. நான் இப்போ எனக்கு வந்து இருபத்தி ஒம்பது வயசு ஆகுது. நான் சின்னாளாக இருக்க முன்னே இருந்தே இருக்குது துண்டு. நான் பிறகு முன்னாடியே வச்சுருக்காங்க துண்டு வச்சுருக்காங்க.
இந்த துண்டு தான் எப்பவுமே பாரம்பரியம்.
பாரம்பரியமாக வச்சுட்டு இருக்கேன். வடத்து மாட்டுக்கு மட்டும் முதல் வெளிவிரட்டு மாடு கட்டியிருந்தான். வெளிவிரட்டு முதல்ல ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருந்தான். இப்போ நாலு மாடு போது வெளிவிரட்டு மாட்டெல்லாம் தனித்தனியாக துண்டு வச்சுருக்கான். அது அதுக்குள்ளே சிட்டு மணி துண்டெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கான். இது வடத்துக்கு போகிற மாட்டுக்கு மட்டும் எங்கள் ஐயாவும் எங்கள் அப்பாவும் நினச்சி கட்டிட்டு போவான். அந்தளவுக்கு நல்லா இருக்கும். எல்லா வெளிவிரட்டு வடத்து மா மஞ்சட்டில் போனால் இந்த துண்டை கட்டு போவோம்.
இது யாரோட துண்டு இது ஃபர்ஸ்ட்?
யார் எங்கள் ஐயா வச்சிருந்தது தான் சொல்கிறேன்ல. எங்கள் ஐயா வச்சு கட்டினா எங்கள் ஐயா எங்கள் அப்பா வாங்கும் போது இருக்கும்போது மாடு கட்டும்போது வாங்கினா அப்போலேருந்து அந்த துண்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். அது வரைக்கும் நம்ம பத்து ரூபா அவங்க காரியை கட்டுவான், பத்து ரூபா கட்டுவான்.
ஆ
ஆனால் இந்த அளவுக்குமே பத்து ரூபா ஆடணும்லாம் எனக்கு என்னமோ தெரியல. எப்பயுமே எங்கள் வீட்டில் சாமி வராத கிரவுண்டுக்குள்ள நான் அன்னைக்கு என்றைக்கும் காரி மாட்டு உள்ளே இருக்க மாட்டேன். அன்னைக்கு பத்து ரூபா அவுத்து விட்டு கையெடுத்து இப்படி சாமியை கும்பிட்டு கையில் கையில் வச்சுட்டு இருந்தேன். என் தம்பிக்கு சாமி இறங்கிருச்சு. அவன் ஆட ஆடுது அதுக்கு மேலே ஆடிச்சு. அவன் கத்த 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 ஓடி ஓடி பாஞ்சிச்சு எல்லா வித்தையுமே. அந்த அளவுக்கு பாஞ்சிச்சு பத்து ரூபா. அது வந்து எல்லா
அது எந்த இடத்துல அப்படி அமைஞ்சிச்சு?
ஆனந்தூர் புத்தூர் வடம்.
ம்.
அந்த புத்தூர்னா என்னமோ தெரியல, நம்மளுக்கு ராசியானு தெரியல. அந்த ஊர் போயிட்டு நம்ம ரெண்டு வடம் ரெண்டு ரெண்டு வருஷம் மாடு கொண்டு போய் ரெண்டு வாரமும் நம்ம மாடு ஸ்டார் ஆத்தேன் பேர் வாங்கிட்டு வந்திருக்கு. அவங்க கமிட்டியில் சொன்னாங்களா, அந்த பையன் வந்து ரெண்டு வருஷம் மாடு கொண்டு வந்து கட்டி ரெண்டு வாரமும் ரெண்டு வருஷம் மாடை வெளியேற்றி கொண்டு போகல. நான் காரி ஆடும்போது இல்லை, நான் எப்பயும் கிரவுண்டுக்குள்ள நிற்க மாட்டேன்.
எத்தனாவது நிமிஷத்துல அப்படியா?
இல்லை மாடை அவுத்து அஞ்சு நிமிஷத்துல ஆடிட்டான். பாஞ்சு நிமிஷம் வரேன். அவன் தான் ரொம்ப நேரமாக இது பண்ணான். எங்கள் மாமாவெல்லாம் ஆளெல்லாம் உட்கார வச்சு நான் து மண்ணெல்லாம் அள்ளி வச்சு துணை வச்சு துணை நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் மாடை ஆடி வெளியேறினதுக்கப்புறம் தான் அவனுக்காக நின்று கூட்டு போய் துணி வச்சு கொடுத்தா. அது என்றைக்குமே ஆடினதில்லை. அது இதெல்லாம் அன்றைக்கி அவ்வளோ ஒரு இதாக ஆடிடுச்சு. இங்கே அன்னைக்குன்னு வந்துச்சு. நம்ம மாடு ஆடிக்கும் போது என் தம்பி மேலே இருந்து இறங்குச்சு. இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் நானும் பார்த்து யாருக்கும் பார்த்ததில்லை. பார்த்துலாம் போய் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஆண்டிப்பட்டியா இப்போ ஒரு ஆண்டிச்சாமி கோயில் காலை.
ஆண்டிச்சாமி
அந்த காலை ஆடும்போது அந்த மாட்டுக்கார பையில ஒரு பையில சாமி இறங்க சரினி வடத்தில். அந்த வீடியோ மட்டும் பார்த்துருக்கேன், அதான் எனக்கு தெரிஞ்சு பார்த்துருக்கேன். ரெண்டாவது வடத்தில் நம்ம தம்பிக்கு ஆடி இறங்குச்சு. அது யார் எவன்றது இது வரைக்கும் வாய் திறந்து சொல்லலை. அவன் கத்த கத்த என்ன ச சத்தம் ஏன் க என்ன அழுது கத்துறான்னு தெரியும் பார்த்தா அவன் ஒரு ஆளாக தான் கத்திட்டு கிடக்கான் ஆடுறான். அப்போ நான் போய் பக்கத்தில் நான் உட்காந்து தனியாக உட்காந்துருந்தேன். அவன் அந்த பைப்பு போல் உட்காந்து நான் அங்கிட்டு உட்காந்தேன், தள்ளி தள்ளி உட்காந்துருந்தான். நான் எப்பயுமே கிரௌண்டில் உட்கார மாட்டேன். அன்னைக்கு தான் பத்திராமல் நம்பிக்கை வச்சு உட்காந்தேன், எப்படி ஆடுதுன்னு பார்க்குறேன்னா. அன்னைக்கு சாமி வந்து ஆட ஆடி நல்லா வெளியிடுச்சு. அவன் கத்த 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 அது விரட்டி விரட்டி பாஞ்சிச்சு. கத்த கத்த நல்லா விரட்டி விரட்டி நல்லா பாஞ்சிச்சு.
காடி வந்து க- வாழை பிடிச்சா வந்துட்டு பய-
கருப்பு நம்ம அது வந்து கிராமத்து மாட்டு கருப்பு. அப்படின்னா கண்டுலேருந்து நான் அப்படின்னா இளைஞர் சின்ன பசங்க இவங்க கூட சின்ன ஆளாக இருக்கும்போது நான் கோயிலில் உட்காந்துருந்தேன். அப்போ சொன்னாங்க, சித்தப்பா மாமா அந்த மாதிரி மாடு வாங்கினேன், எங்களுக்கு மாடு வாங்கி கொடுங்க, கண்டுபிடி வாங்கி கொடுங்க. திடீர்னு ஒரு ஒரு மணி நேரத்தில் பணம் ரெடி பண்ணி ஞாயிற்றுக்கிழமை தென்மலஞ்சியில் போய் வாங்கினேன். நம்ம இதுக்கிட்ட மதுரை இந்த மதுரை தென்மலஞ்சியில் அங்கே போயிட்டு கண்டா ஆனால் வந்து விராமரை கண்டு அது என்றைக்குமே பேர் சொல்லுமுன்ற பாய்முன்ற ஒரு நாள் வாங்கினா இது வரைக்கும் எல்லாத்தையும் வருது.
மதுரை தெரு
இன்னும் இது வரைக்கும் விளையாடல. நல்லா அவுத்தா வீட்டுக்கு வந்துடும். எங்கள் அப்பா நான் இன்னும் மூணு பசங்க மூணு நான் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் போய் வாங்கினான். அங்கேருந்து டூ வீலர்லேயே வச்சு கொண்டு வந்தாங்க. கண்டை கொண்டாந்து இது பண்ணி அன்னை பையன் தான் பராமரிக்க தான் குமார் குமார் அந்த பையன் பேர். அவன் என்ன பார்க்குறான், அவங்க வீட்டில் கிடக்கு. இப்போல்லாம் அங்கே வயலெல்லாம் கிடந்துச்சு. இப்போ தான் பிடிச்சோன்னா நைட்டில் மட்டும் கிரா வீட்டில் கிராமத்தில் வந்து கட்டிடுவான். எனக்கு படிப்புக்கு காரணம் சொல்ல ஒரு ஒரு பக்கம் நினச்சா ஒரு இதாக இருக்கேன், ஒரு பக்கம் நினச்சா சந்தோஷமாகவும் இருக்குது. என்னுடைய படிப்பு வேணாம்னு சொல்லி விட்டுட்டு வந்து காலை காலை கண்டதை விட்டுட்டு வந்தேன். டென்த்து படிக்கும்போது வேணாம்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையன் விளையாட்டு பொருள் கேட்டால் வாங்கி கொடுப்பாங்களே, அதே மாதிரி கேட்டோன்னே எனக்கு மாடு வாங்கி கொடுத்தா. ரெண்டாயிரத்தி ஏழில் எங்கள் அப்பா ஃபாரின் போயிட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வந்து வந்தோடனே மாடு வாங்கி கொடுத்தாங்க. அப்பா வாங்கி வாங்கி விட்டு போயிட்டா ஊருக்கு போயிட்டா என்னை குத்தி பிடிச்ச மாட்டை கொடுத்துட்டான். அப்புறம் அடுத்தடுத்து கட்ட ஆரம்பிச்சாச்சு. அவர் வந்து நீச்சல் போட சொல்லுவேன். கன்னிமாரி வெள்ளலூர் நாடு கன்னிமாரி வீட்டில் ஜெகதீஷ்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பழம். அவர் தான் kaari maadu அவுப்பாப்புல. அது நம்ம அவர் வராதனால அவர் தான் அந்த வந்து வெளியே அவுத்தாப்புல. அந்த அவுத்து மாடு நல்லா ஆடி வெளியேறிச்சு அந்த டீமில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாடை அவுக்குறான். எங்கே அவுக்குறான் மாடு? அரளிப்பாரில் அவுக்குறான். பேர் டானு. அதை யாராச்சும் குத்துனாதான் வீட்டுக்கு வரும். என்ன குத்தலைன்னா யார் ரத்த காய் பார்த்தனா வீட்டுக்கு வரும் அப்படின்னா வரமாட்டாப்புல வீட்டுக்கு. சத்தி ஈரோடு மாட்டான் சத்தியமங்கலம் பழனியப்பா குணார் ஐயா அவங்கள்ட்ட கட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க காளையை.
ம்
அல்ல நாம் எங்கே அவுத்தாலும் வீட்டுக்கு வந்துடுறேன், ஆனால் குத்துறாத வீட்டுக்கு வரேன். அரளிப்பாறை வண்டி அவுத்துற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டில் வண்டி அவுத்துட்டா மாட்டை. அவுத்தா மாடு சூரக்குடி காட்டில் வந்து விழுந்துச்சு. நாங்களும் மாட்டை தேர வைக்கிற மாடு தெரியல, சாமி பார்த்தாலும் மாடு உள்ளே தான் நிற்கின்றாங்க. சரி அப்படின்னு பாட்டு மூணு நாள்லாம் ஆச்சு, மாடு வெளியேறலை. மாடு காட்டு மாட்டில் சண்டை போட்டு மாடு வெளியேறிச்சு. ஒரே ஆள் தான் கயிறு போட்டேன். மாடு என்னையை பார்த்து திரும்பி மாடு காட்டுக்குள்ளே போயிடுச்சு. அந்த காட்டு மாட்டை குத்துனவொடனே காட்டு மாட்டுக்குள்ளே போயிடுச்சு. சட்டையெல்லாம் கழட்டி வச்சுட்டு கயிறோட தான் உள்ளே போனேன். செருப்பு இல்லை.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அன்றைக்கெல்லாம் மாடு பிடிச்சிட கையால் ஊரா கீழே ஒரே ஆள் தான் கயிறு போட்டு கட்டிட்டு நேரம் எங்கள் அப்பாவுக்கு போய் எங்கள் அப்பா தம்பிக்கு ஃபோன் அடிச்சோன்னே மாட்டை பிடிச்சி கட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க வந்து முகனை வந்து ஏற்றிட்டு வந்தான். அந்த மாதிரி இளைஞரில் உடைக்கக்கூடாது. அன்றைக்கி அந்த காலை இழுகரை விட்டுருந்தா அந்த மாட்டை நாங்கள் எடுத்துக்க முடியாது, இறந்துருக்கோம். இழுகரை ஏன்னா அந்த மாட்டோட தலை போட்டு அந்த மாடு வெளியேறிடுச்சு. வெளியே திரும்பி அதே காட்டுக்குள்ளே போயிடுச்சு. அன்றைக்கி போயிட்டு அந்த மாடு நாங்களே மாட்டை கயிறு போட முடியல, கயிறுலாம் போட்டு மாடு வாங்கிச்சு, நானும் சாப்பிடல, அது மேய்ஞ்சி சாப்பிட்டு இப்போ இறது மேய்ஞ்சலான்னு தெரியல, தண்ணி குடிக்கல, ரெண்டு பேரும் வாங்கிட்டான். அது எந்த தண்ணியை குடிச்சு அதே தண்ணியை நானும் பக்கத்தில் ரெண்டு அள்ளி குடித்தேன். அந்த கம்மாய்க்கில் போய் வேலிக்கரை ஃபுல்லாக வேலிக்கருவை, அந்த வேலிக்கரையில் போய் தண்ணி இருந்துச்சு. அதை அந்த தண்ணியை தான் குடிச்சு அது அந்த மாட்டை போனைக்கு நாங்கள் பக்கத்தில் இருந்து அள்ளி குடித்தேன். அள்ளி குடிச்சா அது நிதானம் வந்திருக்கும் போல. அது பின்னாடி அது அதுதான் கூட்டு வந்துச்சு என்னை வெளியில், அந்த காட்டை விட்டு வெளியில் கூட்டி வந்துச்சு. ஒரு கூட்டு வந்து அதே பாதையில் வந்து வந்து ஒரு புளிய மரம் இருந்துச்சு அந்த காட்டுக்குள்ளேயே. அந்த மரத்தை கா காட்டுக்குள்ளே பிடிச்சி கட்டி போட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து பாதையை பார்த்து பார்த்தே வந்து அம்புக்குறி போட்டே வந்தேன். அந்த மாட்டை திரும்பி அந்த பா மாட்டை பார்க்க போனேன்ட்டு மாடை மிஸ் ஆயிடுச்சு. அம்புக்குறி போட்டு அப்புறம் அப்பா தம்பி கூட்டு போய் முகரை வந்து ஏற்றிட்டு வந்தான்.
அதனால இழுக்க ஏற தவிர்க்கணும்.
இளைஞரெல்லாம் தவிர்த்து ரொம்ப தப்பு, இளைஞர்களை விடக்கூடாது. பூனை வெளியிட்டு வந்தால் பிடிக்க முடியலையா, என்னைக்கே யாராச்சும் போன சொல்லுவானே இந்த மாதிரி உங்கள் மாடு இங்கே வந்து நிற்கிது, என்றைக்கே ஒரு நாளைக்கு பிடிச்சி போடுவான். அதை அப்படியே விட்டுற போகிறது இல்லைல்ல, என்னைக்கா தான் வெளியேறிற மாடு. இளைஞர்களை விட ரொம்ப தப்பு. இவர் பேர் பத்ரா. படத்தில் இப்போ ஒரு நம்மகிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்காப்புல. முதல் வெளியேறிடுச்சு. இப்போ அடுத்தடுத்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணி ஸ்டீலாம் நல்லா வெட்டி பாய்வாப்புல. நான் படுத்தாலும் பாஞ்சு விடுவேன் யாருமே. நல்ல மாடு. இவர் பேர் காரி. படத்தில் ஸ்டாரு. படத்தில் மட்டும் கட்டிக்கிறோம், வெளியூரில் கட்ட மாட்டோம். படத்து மாடு தான். வாழை பிடிச்சி ரொம்ப கோவப்படுவாப்புல அதிகமாக. என் நானே பிடிச்சாலும் என்னை தூக்கி போட்டு குத்தும். தினமும் கட்டத்தில் பிடிச்சி பிடிச்சி விட்டு வருவேன், என்னை பாஞ்சு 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 விடும். நல்ல வாழை பிடிச்சி நல்லா இருக்கும், அந்த மாதிரி கோவம் வரும்.
இவர் பேர் நாச்சி. இந்த மூக்கு நாயர் இருக்க விட்டிங்கன்னா எங்களுக்கு சேஃப்டி, வீட்லேயும் சேஃப்டி, களத்துலேயும் சேஃப்டி. இந்த மூக்கு நாயரை மட்டும் வாங்கிட்டோம்னா எங்களுக்கு சேஃப்டி இல்லை. ஆட்டம் கொளுத்தி போடுவாப்புல, எங்களையே தூக்கி போட்டு பாங்க. இந்த மூக்கு நாயர் இருக்க விட்டிங்கன்னா சேஃப்டி, மூக்கு நாயர் இல்லைன்னா எங்களே பாஞ்சு விடும்.
இவருக்கு பிக் ஃபேன் நான். எங்கேயுமே இவர் போய் அவுத்தார்னா அந்த மஞ்சட்டு நான் போயிடுவேன். இவர் கூட்டத்தை கண்டாவே இவருக்கு பிடிக்காது. கூட்டத்தை கண்டா கிளச்சி விட்டு தான் போவார் தவிர அங்கனக்குள்ள யாரையும் நிற்க விட மாட்டாப்புல. விரட்டி விரட்டி பயவாப்புல. கயிறு அடிக்கவே முடியாது. அவுத்துட்டோம்னா கயிறு அடிக்கிறது ரொம்ப சிரமம். விரட்டி விரட்டி கூட்டத்தை கண்டாவே இவருக்கு சுத்தமாக பிடிக்காது. யாரையுமே நிற்க விட மாட்டாப்புல அந்த இடத்துல. ஆனால் இவர் ஆட்டமே தனியாக தான் இருக்கும்.
அவர் பேர் கருப்பு. நம்ம கிராமத்துக்குன்னு இளைஞர்கள்லாம் வாங்கி விட்டுருக்காங்க, கிராமத்துலேயே கொடுத்தாச்சு மாடு. வெளியூரெலாம் அவுக்குறோம், வாடி கொண்டு போகல, வடத்து கட்டல. ஆமாம், ரொம்ப கோவப்படாது. நம்ம நம்மளை கண்டால் ரொம்ப கோவப்படுவாப்புல. அந்த மாதிரி நான் தான் வாங்கி கொடுத்தா அந்த மூக்குணர் கொடுத்தனா ரொம்ப கோவப்படாது நம்ம மேலேயே. அது எங்கே போனாலும் வெளியூரட்டு போனால் போனால் தான் கயிறு போட முடியும். அதை வேறு அவங்க பசங்களாம் போனால் ஓடி போயிடும். நான் போய் என் குரலை கட்டா அங்கே ஓடி அந்த வந்து ஓடி அந்த பாயை நான் இப்போ கயிறு போட்டுருவேன். இங்கே ஊருக்குள்ள வந்தாலுமே ஒரு ஒரு நாளைக்கு போட போட முடியாது, நான் தான் போய் போட்டு கொடுப்பேன். என் குரலை கடை மரத்துல ஏறிக்கிறேன் ஓடியா நம்ம என் குரலை கேட்டால் ஓடி அந்த பாயன். ஊரில் போயிட்டுனா நான் அங்கே இங்கேருந்து நடந்து ரோட்டில் போனோம்னாவே சிரி அடிச்சிடும். சிரி அடிச்சு நான் பிரகாஷ் வரேன்னு எல்லா பேருக்குமே தெரியும், பசங்களுக்குமே. அவர் வராப்புல அதனால மாடு சிரி அடிக்கணும், அந்த வாடையை கண்டுக்கிறேன். அதனால் நல்ல மாடு.
ஓகே, ஸோ இன்னைக்கு உங்கள் டீமாக உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
இன்ன வரைக்கும் பொறுமையாக இந்த வெயிலில் எனக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த வீடியோ மூலயமா ஸோ உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Until then bye from Lavanya. ரொம்ப நன்றி.